natrinai padal. நெய்தல் அலர் பொறுத்தல் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழியால் செறிப்பு அறிவுறீஇ வரைவு கடாயது மனைவயின் தோழியைத் தலைமகன் புகழ்ந்தார்க்கு மறுத்துச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன், தோழி. தான் அது பொறுத்தல் யாவது கானல். ஆடு அரை ஒழித்த நீடு இரும் பெண்ணை. வீழ் காவோலை சூழ் சிறை யாத்து. கானல் நண்ணிய வர் மணல் முன்றில். எல்லி அன்ன இருள் நிறப் புன்னை. நல் அரை முழு முதல் அவ் வயின் தொடுத்து. தூங்கல் அம்பி தூவல் அம் சேர்ப்பின். கடு வெயில் கொதித்த கல் விளை உப்பு. நெடு நெறி ஒழுகை நிரை செலப் பார்ப்போர். அலம் போகு அகுலம் கடுப்பு. கௌவை ஆகின்றது ஐயனின் நட்பு. ஐயனே கழிச்சோலையிடத்துக் காற்றாலசைகின்ற அடியில் உள்ளவற்றை வெட்டி ஒழித்தலானே நெடிய கரிய பனையினின்று விழுகின்ற காவிக் கொணர்ந்த ஓலையைச் சூழ்கின்ற வேலியில் மறைபடக்கட்டிய கடற்கரைச் சோலையையடுத்த வெளிய மணலையுடைய முன்றிலின் கண்ணே இரவு போன்ற இருண்ட நிறத்தையுடைய புன்னையின் நல்ல பெரிய அடிமரத்திலே பிணித்துக்கிடத்தலானே தங்குதல் கொண்ட தோணியையுடைய நீர்த்துவலை தெறித்து விழும் கடற்கரை இடத்தே கடுகிய வெயிலினாற் கொதிக்கின்ற கல்லாக விளைந்த உப்புக்களை ஏற்றி நீண்ட நெறியிலே செலுத்தும் பண்டிகள் நிறையாகச் செறிந்து செல்லுமாறு உறப்பி யோட்டுகின்ற உப்புவாணிகர் அளத்து வெளியிலே போகும் பேரொளி போல நின்னால் செய்யப்பட்ட கேண்மையானது பழிச்சொல்லுக்கிடமாயிரா நின்றது. அங்ஙனம் பரந்த அலரால் இற்செறிக்கப்பட்ட யாங்கள் அவ் வில்வயிற் செறிப்பை எவ்வாறு பொறுப்பது ஆய்ந்து கூறுவாயாக. Natrinai padal தலைவன் நட்பால் தலைவி அடையும் துன்பத்தைப் பேசுகிறது. கடற்கரைச் சோலையில் பனை ஓலையால் வேலியமைத்து புன்னை மரத்தில் கட்டப்பட்ட தோணியருகே உப்பு வண்டிகள் செல்லும் ஓசை தலைவியின் துயரத்தை அதிகப்படுத்துகிறது. தலைவனின் உறவால் ஊரார் பழிச்சொல்லுக்கு ஆளாகி வீட்டில் அடைபட்டிருக்கும் அவள் இந்த இக்கட்டான நிலையை எப்படி பொறுத்துக் கொள்வது என்று கேட்கிறாள். தலைவனின் நட்பு அவளுக்குத் துன்பம் தருவதையும் அதனால் ஏற்படும் அவமானத்தையும் பாடல் உணர்த்துகிறது.